ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் 40:1. ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்னைக்கு அநேக நேரத்தில் நாம் ஜெபித்த உடனே பதில் வரவில்லை என்று சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு சோர்வு காணப்படுகிறது, ஒரு நம்பிக்கையற்ற சூழ்நிலை காணப்படுகிறது, ஒரு விசுவாசம் இல்லாத சூழ்நிலை காணப்படுகிறது, முறுமுறுப்பின் காரியங்கள் வெளிப்படுகிறது. இன்னும் அநேக எண்ணங்களையும் சூழ்நிலைகளையும் கொண்டு நம்மளுடைய சுய சித்தத்தை செயல்படுத்துவர்களாய் காணப்படுகிறோம். கர்த்தருக்காக நாம் எப்பொழுதும் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். நாம் ஜெபித்த ஜெபங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் நம்மிடமாய் சாய்ந்து நம்முடைய ஜெபத்தை கேட்கிற தேவன், நம்மளுடைய கூப்பிடுதலை கேட்டிருக்கிற தேவன் என்பதை அறிந்தோம் என்று சொன்னால் நாம் கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளுடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிற தேவன், அவருடைய நாமம் ஜெபத்திற்கு பதிலளிக்கிற தேவன் என்பதை வேதத்துல நம்ம பார்க்கிறோம். ஜெபத்திற்கு மறு உத்தரவு கொடுக்கிற தேவன், நம்மளுடைய சத்தத்தை கேட்கிற தேவன், நாம் நம்மளுடைய விண்ணப்பத்தை கேட்கிற தேவன், நம்மளுடைய எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தேவன். அவர்கிட்ட நம்ம ஜெபித்த உடனே பதில் வரவில்லை என்று சொன்னால் நாம் பொறுமையாக காத்திருக்கணும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் பொறுமையாக காத்திருக்கிற நேரத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். நமக்காக யுத்தம் பண்ணுவார், நமக்காக வழக்காடுவார், நம்மளுடைய காரியங்களை ஜெயமாய் முடித்து ஏற்ற நேரத்திலிருந்து நமக்கு பதிலை அனுப்புவார். அவர் கேட்டுவிட்டார் என்று உணர்ந்து கொண்டா, புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாகவே கர்த்தர் நம்மளுடைய ஜெபங்களுக்கு ஏற்ற நேரத்துல பதிலை தருவார். தாவீது அதனால் தான் கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார் என்பதை அறிந்திருந்தார். ஏசாயா 40வது அதிகாரம் 31வது வசனம் சொல்கிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துட்ட நீங்க ஜெபித்து விட்டு பொறுமையாக காத்திருக்கும் போது கர்த்தர் உங்களுக்கு புது பலனை தருவார். உங்கள் செட்டைகளை அடுத்து உயர எழும்பும்படியாய் உயர்ந்த ஸ்தானங்களில் உங்க வைப்பார். சோர்ந்து போகிற இருதயத்தையோ இளைப்படைந்த இருதயத்தையோ அவர் ஒரு நாளும் தரமாட்டார். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருங்க. ஏற்ற நேரத்துல நீங்கள் ஜெபித்த எல்லா ஜெபங்களுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆம் என்றும் ஆமேன் என்றும் உங்களுக்கு பதில் தருவார். காத்திருக்கிறவர்கள் ஒரு நாளும் இயேசு கிறிஸ்துவுக்கு நம்பி காத்திருக்கிறவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவது இல்லை. எல்லா துதி கன மகிமையும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.